கடக லக்னத்திற்கு அதிபர் சந்திரன். கடகத்தில் குரு பகவான் உச்சம் அடைகிறார். சந்திர பகவான் ஆட்சி பெறுகிறார். சந்திரன் உச்சம் அடையும் இடம் ரிஷப ராசி. யாருக்கு சந்திரன் ரிஷப ராசியில் உச்சம் அடைகிறாரோ சினிமா துறையில் இருப்பர். சினிமா நடிகைகள், பாட்டு பாடுவதில் வல்லவர்கள். நீச்சம் பெறும் இடம் விருச்சிக ராசி. சந்திரன் ஆட்சி பெற்றாலோ லாபஸ்தானத்தில் ரிஷபத்தில் உச்சம் பெற்றாலோ தலைமை வகிக்கும் குணம் அவங்களுக்கு இருக்கும். சந்திரன் திசை நடக்கும் போது அற்புதமான பலன்கள் எல்லாம் நடக்கும். கற்பனா சக்தி அதிகம், கற்பனை செய்வர். சினிமா துறையில் உள்ளவர்களுக்கு, எழுத்தாசிரியர்களுக்கு, எழுத்தாளர்களுக்கு, கதை புனைபவர்களுக்கு சந்திரன் கற்பனா சக்தியை கொடுப்பார். செய்கின்ற தொழில் சிறக்கும். பணம் பல வழிகளில் இருந்து கொட்டும். சமுதாயத்தில் அந்தஸ்து உள்ள மனிதராக மதிக்கப்படுவார். லக்னத்தில் சந்திரன் இருந்தால் சாந்தமாக பேசுவர், இனிமையாக பேசுவர், குளிர்ச்சியாக இருப்பர். அவர்களை தொட்டு பார்த்தால் உடல் குளிர்ச்சியாக இருக்கும். செய்கின்ற தொழில் சிறக்கும். பணம் பல வழிகளில் வரும். சமுதாயத்தில் அந்தஸ்து உயரும். அந்தஸ்து உள்ள மனிதராக மதிக்கப்படுவார். இதுவரை வீடு இல்லாதவர்கள் வீடு கட்டுவர். இதுவரை ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் தங்களது வீட்டை இடித்து விட்டு அழகாக கட்டுவர். பெரிய வாகனம் வாங்குவர். இது போன்று பல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சந்திர திசையின் 10 வருடங்களையும் சிலர் நன்றாக பயன்படுத்திக் கொண்டால் மிக உயர்ந்த நிலைக்கு செல்லலாம். சந்திரன் விருச்சிகத்தில் நீசமானால் தாயாருடன் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வரும். ஏனென்றால் ஜாதகத்தில் சூரியன் தகப்பனார், சந்திரன் தாயார். ஆகவே தாயாருடன் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் வரலாம். சந்திரன் விருச்சிகத்தில் நீசமானாலோ அல்லது 3, 6, 8, 12 இடங்களில் மறைந்தாலோ நல்ல பலன்கள் நடக்காது. தீமையான பலன்களே நடக்கும். தெளிவான சிந்தனை இருக்காது. மனதில் குழப்பம் இருக்கும். வளர்பிறையில் பிறந்தவர்கள் நன்கு அறிவாளியாக இருப்பர். தேய்பிறை சிறிது புத்தி கோளாறு. பெரும்பாலும் சந்திரன் பாதிக்கப்பட்டால் பெண்கள் வீட்டில் அடுப்பங்கரையில் தனியாகவே பேசிக்கொண்டு இருப்பர். தனக்கு தானே பேசிக்கொள்வது, தனக்கு தானே திட்டிக் கொள்வது, அழுவது, அடுப்பங்கரையில் தனியாக பேசிக்கொண்டு புலம்பிக் கொண்டு இருப்பது.
எந்த காரியத்தையும் வெட்டு ஒன்று துண்டு ஒன்று என செய்ய மாட்டார்கள். வளவளவென்று காரியத்தை இழுத்தடிப்பார்கள். பலம் குறைந்த நிலையில் சந்திர திசை நடப்பவர்களுக்கு அவர்களது உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் சரியான அங்கீகாரம், மதிப்பு கிடைக்காது. இவர்கள் மற்றவர்களுக்கு உதவுவர். அவர்கள் நன்றி விசுவாசத்துடன் இவர்களுக்கு இருக்க மாட்டார்கள். லக்னாதிபதி சந்திரனுடன் கேது சேர்ந்தால் எப்பொழுதும் குழப்பம். சந்திரனுடன் கேது சேர்ந்தாலோ ராகு சேர்ந்தாலோ, ராகு சேர்ந்தால் சந்திர கிரகணம் வருகிறது. கேது சேர்ந்தாலும் கிரகண தோஷம்தான், குழப்பத்தை உண்டாக்கி விடுவார். இவர்கள் தாங்களும் குழம்பி மற்றவர்களையும் குழப்பி விடுவர். சந்திரனுடன் சனி சேர்ந்தவர்களும் இவ்வாறு மன கவலையுடன் குழப்பத்துடன் இருப்பார்கள். சந்திரனும் சனியும் சேர்ந்தால் வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருக்க வேண்டும், விபத்து உண்டாகலாம். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அம்பாள் கோயிலுக்கு சென்று அம்பாளுக்கும் நவகிரக சன்னதியில் சந்திரனுக்கும் நெய் தீபம் ஏற்றி வணங்க வேண்டும். திங்களூர் சென்று பரிகாரம் செய்யலாம். இல்லாவிட்டால் திருப்பதி சென்று ஏழுமலையானை தரிசிக்கலாம். ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் பௌர்ணமி பூஜை செய்ய வேண்டும். சந்திரனுக்குரிய ஒரிஜினல் முத்து 2 கேரட் அளவில் தங்க மோதிரத்தில் திறப்பு வைத்து அணிந்து கொள்ள வேண்டும். சந்திரன் பலம் பெற்றால் மட்டுமே உயர்வான பலனை சந்திர திசையில் காலத்தில் அடைவார்கள். ஆக சந்திரன் என்பவன் மனோகாரகன், புத்தி சம்பந்தமான கிரகம். ஒருத்தருக்கு புத்தி வேலை செய்கிறதா இல்லையா, மனக்குழப்பம் துடன் இருக்கிறார்களா இல்லையா என்பதை சந்திரனை வைத்து நாம் கணித்து விடலாம். 12 கட்டங்களில் மிக வேகமாக இயங்கும் கிரகம் சந்திரன். 2.25 நாட்களுக்கு ஒரு முறை போய்கொண்டே இருப்பார். ஒவ்வொரு கட்டத்தை தாண்டி தாண்டி போய்கொண்டே இருப்பார். சந்திராஷ்டமம் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திரன் வரும்போது வாகன விபத்து, வீட்டில் சண்டை சச்சரவு, உடல் நிலையில் அசௌகரியம் உண்டாகலாம். ஆகவே சந்திரனை வைத்துத்தான் நாம் திசைகளை கணிக்கிறோம். சந்திர பலம் குறைந்தவர்கள் கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள், நன்மைகள் பெருகும். நன்மைகள் தங்களுக்கு பெருகட்டும்.